போல ஹஜ் என்று சொல்லக்கூடிய இந்த யாத்திரையை இன்றைக்கு மனிதன் தன்னுடைய கடன் இல்லாத காலகட்டத்திலே எல்லோருக்கும் எல்லாம் செய்துவிட்டோம் என்ற மனநிறைவு ஏற்பட்ட பின்னர் நாம் ஹஜ்ஜுக்கு சென்று இறைவனை அங்கே யாசிக்க வேண்டும், துவா செய்ய வேண்டும். கஹ்பத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த காஃபாவிலே நாம் இறைவனை வணங்கலாம் என்று நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட அதே தத்துவத்தைப் போல அனைத்து மதங்களும் சொல்லுகின்றன. இந்துக்களிலே காசி யாத்திரை செல்லுகிறார்கள், கேதார்நாத் செல்லுகிறார்கள், கிறிஸ்துவத்திலே பல்வேறு இடங்களுக்கு வேளாங்கண்ணி கோயில் போன்ற பல்வேறு இடங்களுக்கு செல்லுகிறார்கள், இஸ்ரேலுக்கு செல்லுகிறார்கள். ஆக இப்படி எல்லா மதமுமே யாத்திரையை வலியுறுத்துகின்றன இப்போது. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னரேவே யாத்திரையை, ஹஜ் யாத்திரையை நீ எல்லாம் நிறைவு பெற்ற பின்பு உன் மன அமைதிக்காக இறைவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நம்பிக்கைக்காக நீ ஹஜ் யாத்திரை செல்லுங்கள் என்று சொல்லி நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாத்தை மார்க்கம் என்று சொல்லுவதற்கு காரணமே அது ஓர் வழிகாட்டி. அந்த இஸ்லாம் மார்க்கம் வழிகாட்டியாக இருந்து மக்களுக்கு நன்னெறிப்படுத்துகிறது. அந்த காலகட்டத்திலேயே நபிகள் பெருமானார் அவர்கள் அண்டை வீட்டான் வேறு மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் பசித்திருப்பானேயானால் அவனுக்கும் நீ உணவை கொடுத்து அவன் பசியை போக்கிய பின்னர்தான் நீ உணவை உட்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்ட ஒரு அற்புதமான மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். மாற்று மதத்தவன் நம் மதத்தவன் என்கின்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும், எல்லோருக்கும் மரியாதை செய்ய வேண்டும் என்கின்ற பண்பாட்டை 1432 ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு எடுத்துக்காட்டியவர் நபிகள் எம்பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை வேற்று மதத்தை சார்ந்தவருடைய ஒரு கடைசி அந்த மௌத்து செல்லுகின்ற போது திடீரென நபிகள் பெருமானார் அவர்கள் எழுந்து நின்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். அந்த இறுதி யாத்திரை சென்றவருக்கு மரியாதை செலுத்தினார்கள். தன்னுடைய சகபாக்கள் அவர் வேற்று மதத்தை சார்ந்தவராயிற்றே, அவர்க்காக நீங்கள் ஏன் எழுந்து நிற்கிறீர்கள் என்று கேட்டபோது, அப்படியல்ல, யாராக இருந்தாலும் இறந்த பின்பு அவர்களுக்கு மரியாதை காட்ட வேண்டியது நம்முடைய பண்பாடாகும் என்று சொல்லி தன்னை அடித்து உதைத்தவர்கள், தன் மீது ஒட்டக அசிங்கத்தை தூவியவர்கள், தன்னை தாக்கியவர்கள் என்று யாரையும் அவர் பகைத்து கொள்ளாமல் அவர்கள் எல்லோரையுமே மன்னித்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இணைத்து கொண்டு உலகத்திற்கே சமாதானத்தையும் சகவாழ்வையும் போதித்த பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழியிலே செல்லக்கூடிய இஸ்லாமிய தோழர்கள் பல பேர் இன்றைக்கு அதன் வழியிலே செல்லுகிறார்கள். ஒரு சிலர் அதை தவறாக புரிந்து கொண்டு தீவிரவாதம் அல்லது மதவாதம் என்கின்ற பேச்சுக்களால் யாரையும் புண்படுத்துகின்ற ஒரு நிகழ்வை யாரும் தயவு செய்து நடத்தக்கூடாது. நடத்தினால் அது இஸ்லாமிற்கு மாறுபட்டதாகும். இன்றைக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈராக், ஈரான் போன்ற நாடுகளிலே பல்வேறு இடங்களிலே வெடிகுண்டு கலாச்சாரம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எதற்காக வெடிகுண்டு? பேசி தீர்த்தால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துவிடும் என்று நபிகள் பெருமானார் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நபிகள் பெருமானாரை மதினாவிலே அவர் மன்னராக இருந்த காலகட்டத்திலே ஹஜ் யாத்திரை செல்ல வருகை தந்தார். வந்தபோது அவரிடத்திலே 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் தன் பின்னணியிலே இருந்தபோதும் கூட ஹஜ் யாத்திரை நீ இந்த வருடம் நிகழ்த்தக்கூடாது என்று பெருமானாருக்கு உத்தரவிட்ட நேரத்திலே அதை ஏற்றுக்கொண்டு நான் அடுத்த வருடம் வருகிறேன் என்று சொல்லி அதையும் சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு அங்கே சமாதான சகவாழ்வை உருவாக்கி காட்டியவர் பெருமானார் அவர்கள். தனக்கு ஆதரவு இருக்கிறது, பெரும்பான்மை இருக்கிறது, பலத்தோடு தான் பின்னால் வந்திருக்கிறோம் என்கின்ற அந்த வேகத்திலே அவர் சண்டைக்கு செல்லவில்லை. சமாதானத்தோடு சென்று அன்றைக்கு ஹஜ் யாத்திரையை அடுத்த ஆண்டுதான் நிகழ்த்தியதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக சமாதான சகவாழ்வையும் ஒழுக்கத்தையும் உயர்வுக்காக நல்வழிகளைத்தான் நாம் நாட வேண்டும் என்கின்ற அகிம்சையும் போதித்த பெருமானார் அவர்கள் வழியிலே வந்திருக்கக்கூடிய நாம் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும். அதைத்தான் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். நாம் இல்லற வாழ்விலே ஈடுபட வேண்டும். துறவரத்தை இஸ்லாம் வெறுக்கிறது, துறவரம் கூடாது. இல்லறத்தோடு இணைந்த சமகால அரசியலிலேயும் நாம் பங்கு பெற்று போராடி இந்த சமூகத்திற்கு, சமுதாய மக்களுக்கு நாம் பாடுபட வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். எல்லா முனிவர்களும் எல்லா ஞானிகளும் எடுத்துக்கொண்டால் போதனை செய்தார்களே ஒழிய யாரும் சமகால அரசியலிலேயே பங்கு பெற்று அந்த அரசியலை நிர்ணயித்து இந்த நாட்டுக்காக பாடுபட்ட ஞானிகளோ அல்லது முனிவர்களோ யாருமே கிடையாது. ஆனால் நபிகள் பெருமானார் ஒருவர் மட்டிலும்தான் அந்த சமகால அரசியல் போராட்டங்களிலே ஈடுபட்டு வாளேந்த வேண்டிய நேரத்திலே வாளேந்தி, அங்கே போராட வேண்டிய நேரத்திலே போராடி, சமாதானம் செய்ய வேண்டிய நேரத்திலே சமாதானமாக இருந்து இந்த நாட்டிற்காக இந்த உலகத்திற்காக பாடுபட்டு நிலைநிறுத்தி இஸ்லாம் மார்க்கத்தை உலகத்திற்கே சொன்ன அவரை நானோ நண்பர் மேலை நாசரோ பாராட்டுவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஏனென்றால் நம் சமுதாயத்தை சார்ந்தவர், அவரை பற்றி நானோ மேலை நாசரோ பாராட்டுவது என்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒரு மாபெரும் அறிஞர் 25 ஆண்டு காலமாக அவர் பல்வேறு நூல்களை படித்து கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலத்திலே 4000 நூல்களுக்கு மேலாக படித்து அதிலே 4000 அறிஞர்களை, விஞ்ஞானிகளை, விற்பன்னர்களை, தலைவர்களை, புதிய கண்டுபிடிப்பாளர்களை, இன்ன பிறவர்களை எல்லாம் படித்து படித்து பார்த்து அவர்களால் இந்த உலகம் எப்படி மாறுபட்டிருக்கிறது என்ற ஒரு கணக்கை 25 ஆண்டு காலமாக அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் எடுத்து எடுத்து பார்த்து, பிரித்து பிரித்து பார்த்து இவர்களிலே நாம் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பது? இந்த விஞ்ஞானிகள், இந்த தொழில்நுட்பவியலாளர்கள், இந்த அறிஞர்கள், இந்த வீரர்கள், இந்த தளபதிகள், இந்த புதிய கண்டுபிடிப்பாளர்கள், இன்னவன விற்பனர்கள், இவர்களிலே நாம் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பது? யார் இந்த உலகத்தையே புரட்டி போட்ட மிக பெரியவர்கள் என்பதையெல்லாம் அவர் ஆலோசனை செய்து யோசித்து யோசித்து கிட்டத்தட்ட அவர் 20 ஆண்டு காலமாக யோசித்து பார்த்த நேரத்திலே அவருக்கு தெரிந்த ஒரே ஒருவர் நபிகள் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவருக்குத்தான் முதலிடம் தர வேண்டும் என்று அவர் முடிவு செய்து இந்த மிக குறைந்த சாதனங்களோடு மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர் யார் என்று நான் எண்ணி எண்ணி பார்த்தேன். மிக அதிகமான ஆயுதங்களை வைத்து இந்த உலகத்தை மிரட்டி காட்டியவர்கள், புதிய கண்டுபிடிப்புகளை செய்தவர்கள், புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தவர்கள், பல்வேறு புதிய அறிவியல் கருத்துக்களை சொன்னவர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் என்று யாரை பார்த்தாலும் அவர்களெல்லாம் யாரோ ஒருவருடைய துணையோடு அல்லது ஏதோ ஒரு துணையோடு தான் தன்னை நிர்மாணித்திருக்கிறார்கள். ஆனால் நபிகள் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் தனித்து தனி மனிதராக இருந்து இந்த உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வை உருவாக்கியவர். அந்த காலகட்டங்களிலே இந்த உலகம் முழுக்க இதை பற்றியே பேசியது. இன்றைக்கு இருக்கின்ற கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய செய்தி தொடர்புகள் எதுவுமே இல்லாத காலகட்டத்திலேயே பெருமானார் அவரை பற்றிய பேச்சுக்கள் இங்கே இந்தியாவிலே பேசப்பட்டது, ஜப்பானிலே பேசப்பட்டது, அமெரிக்காவிலே பேசப்பட்டது என்றால் வாய்மொழியாகவே பரவியது என்றெல்லாம் எடுத்துச் சொல்லி அவர் நபிகள் பெருமானாருக்கு முதலிடத்தை கொடுக்க முன் வந்தார். அவர் தேர்ந்தெடுத்தவர் 100 பேரை தேர்ந்தெடுத்தார். அந்த 100 பேர்களும் உலகை புரட்டி போட்டவர்கள் என்ற கருத்தை எடுத்துச் சொல்லி அந்த 100 பேர்களை அவர் வரிசைப்படுத்துகின்ற போது முதலிடத்தை பெருமானாருக்கு குறிப்பிட்டு அந்த 100 பேர்களை சொல்லுகிறார். Prophet Muhammad, Sir Isaac Newton, Jesus Christ, Lord Buddha, Confucius, Saint Paul, Cylon, Johannes Gutenberg, Christopher Columbus, Einstein, Karl Marx, Louis Pasteur, Galileo Galilei, Aristotle, Lenin, Moses, Charles Darwin, Shi Huang Ti, Augustus Caesar, Mao Zedong, Genghis Khan, Euclid, Martin Luther, Nicolaus Copernicus, James Watt, the great Constantine, George Washington, Michael Faraday, James Clerk Maxwell, Orville Wright, Wilbur Wright, Antoine Laurent Lavoisier, Sigmund Freud, the great Alexander, Napoleon Bonaparte, Adolf Hitler, William Shakespeare, Adam Smith, Thomas Edison, Antony van Leeuwenhoek, Plato, Marconi, Beethoven, Heisenberg, Alexander Graham Bell, Alexander Fleming, Simon Bolivar, Oliver Cromwell, John Locke, Michelangelo, போப்பாண்டவர் second Urban, Umar ibn al Khattab, the great Ashoka, Saint Augustine, Max Planck, John Calvin, William D.G. Morton, William Harvey, Antoine Henri Becquerel, Gregor Mendel, Joseph Lister, Nicolas Auguste Otto, Louis Daguerre, Joseph Stalin, Rene Descartes, Julius Caesar, Francisco Pizarro, the Hernando Cortes, the Queen First Isabella, William, Thomas Jefferson, Jean-Jacques Rousseau, Edward Jenner, Wilhelm Conrad Roentgen, Johann Sebastian Bach, Lao Tzu, Enrico Fermi, Thomas Malthus, Francis Bacon, Voltaire, John F Kennedy, Gregory Pincus, Sui Wentai, Mani, Vasco da Gama, Charlemagne, Maha Cyrus, Leonhard Euler, Nicolas Machiavelli, Zarathustra, Menes, Maha Peter, Mencius, John Dalton, Homer, the Queen First Elizabeth, the First Einsteinian, Johannes Kepler, Pablo Picasso, Mahavira Niels Bohr என்று சொல்லக்கூடிய 100 பேர்களிலே இந்த உலகையே புரட்டி போட்ட ஒரு அற்புத தலைவன் நபிகள் எம்பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று குறிப்பிட்டு காட்டிய மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவரால் பாராட்டப்பட்டு இந்துக்களாலும் இன்றைக்கு இந்த மார்க்கம் சிறந்தது என்று பாராட்டப்படக்கூடிய அளவிற்கு 1432 ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றிய நபிகள் எம்பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அருளிய இறைவனின் அருட்கொடைதான் இந்த அருட்கொடை என்கின்ற மெய்யை நாம் உணர்ந்து அவர்கள் காட்டிய வழியிலே நியாயத்தோடு தர்மத்தோடு அராஜகம் இல்லாமல் தீவிரவாதம் இல்லாமல் மதவாதம் இல்லாமல் எல்லா மக்களோடும் சமத்துவத்தோடு பழகி அதே நேரத்திலே நம்முடைய சமுதாய உணர்வுகளை நிலைநாட்டக்கூடிய சிறந்த சிற்பிகளாக, சிறந்த சமுதாய சிற்பிகளாக நாம் மாறி கல்வி வேலை வாய்ப்பிலே மிகச்சிறந்த இடத்தை பெற்று இந்த அரசிடத்திலே அணுகி பல்வேறு நலன்களை மத்திய மாநில அரசுகளிடத்திலே பெற்று ராஜேந்திர சச்சார் போன்றவர்களுடைய நீதிமான்களுடைய அந்த கோரிக்கைகளை நாமும் வலியுறுத்த இந்த நல்ல நேரத்திலே முனைந்து இந்த ரம்லான் திருநாளிலே நோன்பு நோக்கின்ற இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாமத்தையும் நன்றியையும் தெரிவித்து எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய அருள் எல்லோருக்கும் கிட்ட எல்லாம் வல்ல அல்லாவை துவா செய்து வாய்ப்பு கொடுத்த மேலை நாசருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பிற்கினிய நேயர் பெருமக்களே, அருமை அண்ணன் கா.லியக்கத் அலிகான் அவர்கள் இங்கே பேசிய ஒரு பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பேச்சிலே நான் மயங்கியவன். ஆகவேதான் ஒவ்வொரு விழா மீலாது நடக்கின்ற பொழுதும் அண்ணன் அவர்கள் நீங்கள் நிச்சயமாக வர வேண்டும் என்று நான் அன்போடு அழைப்பேன். என்னுடைய அழைப்பு ஏற்று கடந்த 30 ஆண்டு காலமாக பல மீலாது விழாக்களை அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்ற சிறுபான்மை சமூக புரட்சி இயக்கத்தின் வாயிலாக நாங்கள் இருவரும் சேர்ந்து சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையும் அவருடைய புரட்சி இயக்கம் ஒன்று சேர்ந்து பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய இந்த பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நிச்சயமாக அந்த கலிமாவிலே ஆரம்பித்து ஹஜ்ஜு செல்லக்கூடிய அந்த 5 கடமைகளை தெள்ள தெளிவாக அவர் விளக்கியதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அதன் மூலமாக அதன் அடிப்படையிலே வாழக்கூடிய மக்களாக, நல்மக்களாக இறைவன் நம்மளை ஆக்கி அருள வேண்டும். அதே நேரத்திலே நம்முடைய நாயகர் ரசூலே கரீம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீது நாம் மிகுந்த செலவாத்து ஓதக்கூடியவர்களாக இறைவன் நம்மளை ஆக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேர்களுக்கும் எல்லா ஹிதாயத்தை பெற்றவர்களாக விளங்க இறைவன் அருள் புரிய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.